நம்ம வீட்டு விநாயகருக்கு லைவாக தாங்க பழம் அறுத்து படைக்கணும். அதனால் சீத்தாப்பழம் அறுத்துக்கலாம். ஓகேங்களா? பழம் தெரியுதா? நெக்ஸ்ட் என்ன பழம்னு பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு வந்து எலுமிச்சம் பழம் அறுத்துக்கலாங்க. ஓகேங்களா? நம்ம தோட்டத்தில் என்னென்ன பழம் இருக்கோ அனைத்து பழமும் எடுத்துக்கலாம். எலுமிச்சம் பழம் வந்து நிறைய இருக்குது. பரவாயில்ல, விநாயகருக்குன்னு நம்ம மரத்தில் ஒரு அத்தி பழம் வச்சுருக்கு. இந்த அத்தி பழத்தை எடுத்துக்குவோம். அதே மாதிரி இந்த பக்கம் வரும். ஏன்னா மார்னிங் நான் வரல, வீட்டிலே நிறைய வேலை இருந்ததுனால வர முடியல. விநாயகருக்கு ரெண்டு அத்தி பழம் ரெடி. இங்கே பார்த்தீங்களா, கீழே குருவி தள்ளி வச்சிருக்கு. ஆனால் சாப்பிட்டே ஆச்சு. எப்படி சாப்பிட்டுருக்கு பாருங்க, இவ்வளோ தாங்க. ஜஸ்ட்டு மிஸ் பண்ணால் அந்த பழம் வந்து குருவிக்கு தான். இது இங்கே போட்டு நெக்ஸ்ட்டு பழம் அறுக்கலாம். இங்கேயும் ரெண்டு பழம் வச்சுருக்கு. பட் ஈவினிங் ஆகிடுச்சு. இப்போ நான் சாமி கும்பிட போகணுமா, அதனால் அறுக்கலை. நான் மார்னிங் தான் கட் பண்ணணும். மார்னிங்குள்ளே இருக்குதா இல்லையான்னு பார்ப்போம். பார்த்தீங்களா, தோட்டத்தில் கீழே என்னது இது, எல்லா மரத்துக்கிட்டையும் விழுந்திருக்கு. இதுவும் பாருங்கள், கடிச்சிருக்கு, குருவி கடிச்சது தான். விநாயகருக்குனே பழம் வச்சுருக்கு பார்த்தீங்களா, மாம்பழம். ம் நேற்று மிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி பழுத்துட்ருக்கு. விநாயகருக்கு பிடிச்ச மாம்பழமும் ரெடி. அடுத்த பழம் என்ன பழம்னா கொய்யா பழம் தாங்க. அந்த பழமும் ரெடி. என்ன ஒன்று, பலாப்பழம் ஒன்று தான் வைக்கல, பிஞ்சாக இருக்குது. பரவாயில்ல, நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். ஒரு வழியாக விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடியாச்சுங்க. எல்லோருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. பின்னாடி இருக்கிறது சரஸ்வதி தேவி, முன்னாடி இருக்கிறதாங்க நம்ம விநாயகர். ஓகேங்களா? நம்ம கஷ்டப்பட்டு சமைச்ச ஃபுட்டும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே ஒரு விஷுவலில் வந்துட்டாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கங்க. என்னோடய சேனலும் டெவலப் பண்ணணும்னு வேண்டிக்கங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
ஐஷுமு. நெக்ஸ்ட்டு இவர் வந்து நாங்கள் எங்கள் குலதெய்வமாக வழிபடுறோங்க. ஓகேங்களா? எப்போவுமே என்ன சாமி கும்பிட்டாலும் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் எங்கள் நிலத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் கிடச்சிது. அதுலேருந்து வச்சு நாங்கள் ரெகுலராக இது சாமி கும்பிடுவோம். விநாயகருக்கு சாமி கும்பிடும் போதெல்லாம் கும்பிடுவோம். அவர் பாருங்கள், நேச்சுராகவே அவர் வந்து ஒரு சீத்தா செடி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவரே ஒரு சோலை வனத்தையே உருவாக்கியிருக்காரு பாருங்கள், ஃபுல்லாக பூ. நெக்ஸ்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தன மரம். இந்த மாதிரி நேச்சுராகவே இந்த கடவுள் வந்து எல்லா விதமான இயற்கையோடு தாங்க வாழ்கிறார். எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்த மாதிரி இவரும் இயற்கையோடு தான் வாழ்கிறாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.